Bharani, நீங்க எங்க இருந்து வரீங்க சொல்லுங்க, சும்மா சத்தமா சொல்லுங்க.
Yes ma'am. Thirumangalam ma'am.
திருமங்கலத்துல இருந்து வரீங்க. ஓகே, காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு இப்ப எக்ஸாம் எழுதுறீங்க டிஎன்பிஎஸ்சி.
Yes ma'am.
சரி, ஓகே. இப்ப நீங்க வந்து 1st day class இன்னைக்கு உங்களுக்கு வந்து நம்ம வந்து பேசிக் வந்து சொல்லி கொடுத்துருக்கோம்.
Yes ma'am.
பேசிக் வந்து என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கோம்? சும்மா உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களா சொல்லுங்க.
பிரேக்ஸ் வைக்கும்போது 4 விரல் வச்சு வைக்கணும்.
சரி, பிரேக் எப்படி பிடிக்கணும்?
பிரேக்கு
4 விரல்ல தான் பிரேக் பிடிக்கணும்.
4 விரல் தான்.
சரி, ஓகே. அடுத்து வந்து இங்கிட்ட என்னென்ன சொல்லி கொடுத்தோம்?
அப்புறம் இது dim light, bright light ma'am. இது Dim and bright.
Dim and bright சுவிட்ச். Okay,
இது இண்டிகேட்டர்.
எங்கிட்டு போட்டா லெஃப்ட், அது சாவி ஆன் பண்ணிட்டு போட்டு காட்டுங்க. போடுங்க, சும்மா சும்மா பேலன்ஸ். இப்ப போடுங்க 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 போடுங்க, சுவிட்சை போடுங்க. சாவி ஆன்ல தான் வச்சிருக்கேன். இப்ப போட்டு காட்டுங்க. லெஃப்ட் போடுங்க. இப்ப ரைட்டு போடுங்க. இப்ப நடுவுல புஷ் பண்ணா சத்தமா சொல்லுங்க, ஆஃப் ஆயிரும்.
ஆஃப் ஆயிடும் மேம்.
இப்ப அது என்னது பக்கத்துல கீழே இருக்கிறது?
Horn ma'am.
Horn சுவிட்ச். ஓகே, இப்ப இந்த சைடு என்னென்ன இருக்கு?
இந்த சைடு
இந்த சைடு என்னென்ன இருக்கு சொல்லுங்க. ஹெட்லைட் சுவிட்சு.
இது வந்து ஹெட்லைட் சுவிட்ச் மேம். போட்டா ஆன் ஆகும். போட்டுட்டு மூவ் பண்ணாதான் ஆன் ஆகும்.
ஓகே, அந்த நமக்கு டிம் வேணுமா பிரைட் வேணுமா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பாத்துக்கலாம். கீழே உள்ளது என்னது? ஹெட்லைட் சுவிட்சுக்கு கீழே
இது ஸ்டார்ட் பண்றது, செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணுறது.
செல்ஃப் ஸ்டார்ட் பண்ற சுவிட்சு. ஓகேவா?
ஓகே.
இப்ப வந்து இதுக்கு ஃபுல்லா என்ன விரல் யூஸ் பண்ணணும்?
கட்டை விரல் யூஸ் பண்ணணும்.
கட்டை விரல் யூஸ் பண்ணணும். இப்ப இங்கிட்டு உள்ளது என்னது? நீங்க கை பிடிச்சிருக்கிறது ஆக்சிலேட்டர் எப்படி கொடுத்தா கூடும், எப்படி கொடுத்தா குறையும்?
ஆக்சிலரேட். பின்னாடி லைட்டா மூவ் பண்ணா ஸ்பீட் ஆகிடும் மேம்.
இந்த இருக்கு பாருங்க, இந்த மொழியில இருந்து இந்த பக்கம் கொடுத்தா கூடும், இந்த பக்கம் கொடுத்தா குறையும்.
லைட் கூடும், இந்த பக்கம் கொடுத்தா குறையும்.
சரிங்களா? இதவே அதிகமா இழுத்துற கூடாது, பொறுமையா பண்ணணும்.
இழுத்துடக்கூடாது. ஓகே.
இப்ப ஏன் பிரேக் வந்து அந்த பிரேக் ஏன் யூஸ் பண்ணணும், இந்த பிரேக் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது?
லெஃப்ட் பிரேக் வந்து பின்னாடி வீலோட கனெக்ட் ஆயிருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணாதான் மேம் நல்லா இருக்கும். முன்னாடி யூஸ் பண்ணோம்னா கீழே விழுந்துடுவோம். ஏதாவது எமர்ஜென்சினா ரெண்டு பிரேக்குமே சேர்த்தா மாதிரி யூஸ் பண்ணணும்.
ஓகே, சரி. கண்ணா வண்டியில மிரர் வச்சிருக்காங்க.
நம்ம வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்க்க முடியாது. அதனால இந்த லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் மிரர், ரைட் சைடுனா ரைட் மிரர் யூஸ் பண்ணுவோம்.
சரி, ஓகே. ஸ்பீடாமீட்டர்ல என்னென்ன சொன்னோம்? அதாவது நம்ம ஸ்பீடு போனோம்னா அதனுடைய அளவு என்ன பண்ணும்?
இங்க காட்டும், இங்க எவ்வளவு அளவுன்னு காட்டும்.
ஸ்பீடாமீட்டர்ல வந்து காட்டும். சரியா? இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபியூல் கேஜி.
இது வந்து ஃபியூவல் எவ்வளவு பெட்ரோல் இருக்குன்னு காட்டும்.
நம்ம வந்து பெட்ரோல் வந்து எம்பிட்டு போடுறோம் என்ன ஏதுன்னு பாத்துக்கிறது. இது வந்து இண்டிகேட்டர். இது வந்து ஹெட்லைட் யூஸ் பண்றது.
லெஃப்ட் மிரர், இது வந்து
நம்ம இன்ஜின் கண்டிஷன் என்ன இருக்குன்னு இந்த ரெண்டுலயும் நம்ம பாத்துக்கலாம்.
இது பாத்துக்கலாம்.
சரியா?
ஓகே.
இப்ப இதெல்லாம் ஓகே தான். இப்ப சாவி எப்படி ஆன் பண்ணணும், சாவி எப்படி ஆஃப் பண்ணணும்?
கிளாக் வைஸ் திருப்புனா ஆன் ஆகும் மேம்.
அதாவது கிளாக் டிவைஸ் படி ஆன், ஆன்டி கிளாக் டிவைஸ் படி ஆஃப். சைடு லாக் எப்படி பண்ணுவீங்க? திருப்பி காட்டுங்க. ஹேண்ட் பார் என்ன செய்யணும்? லெஃப்ட் சைடு திருப்பணும்.
திருப்பி.
திருப்பி சாவியை புஷ் பண்ணி லாக் பண்ணணும். இப்போ அதவே புஷ் பண்ணி சைடு லாக் எடுங்க பாப்போம். சைடு லாக் எடுங்க. புஷ் பண்ணி ஓபன் பண்ணுங்க. சாவி ஓபன். அவ்வளவுதான். ஓபன் ஆயிருச்சா?
ஓப்பன் ஆச்சு.
இவ்வளவுதான் சைடு லாக் ஓபன். ஓகேவா?
Okay ma'am.
சரி, இப்போ நான் இந்த பக்கம் சைட் ஸ்டாண்ட் எப்படி போட சொன்னோம்? சைட் ஸ்டாண்ட் எப்படி போடுறீங்க? போட்டு காட்டுங்க. இந்தா இருக்கு பாருங்க. நல்லா வண்டியை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. போடுங்க.
இதானே மேம்?
இருங்க. இந்த இருக்குல்ல. நல்லா வண்டியை அந்த பக்கம் சாய்ச்சுக்கணும். அப்பதான் வந்து ஸ்டாண்ட் போடுறது ஈஸியா இருக்கும். நிமிருங்க. ஸ்டாண்ட் எடுங்க. நிமித்திக்கோங்க. நிமிருங்க. ஸ்டாண்ட் எடுத்து விடுங்க. ம் ம் இப்போ மெயின் ஸ்டாண்ட் எது? கிக் ஸ்டார்ட் எது?
இது மெயின் ஸ்டாண்ட் மேம்.
உங்க எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம்?
மெயின் ஸ்டாண்ட் இப்படி பண்ணி பின்னாடி இழுக்கணும் மேம்.
இழுத்தா வந்துரும்.
ம்.
சரி, ஓகே. இந்த சைடு ஃபுல்லா இது ஓகே.